செஞ்சு கொடுக்க கூடாதா மம்மி?
உங்களுக்கு வெரைட்டி தோசை தானே வேணும்? தோ இப்போ நான் செஞ்சு தரேன், ரெடியா இருங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் அடுப்பு எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆண்டி.
நீங்களும் எனக்கு ஹெல்ப் பண்றீங்களா?
ஓகே ஆண்டி, நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம் ஆண்டி.
சரி கவிதா, அந்த அடுப்பு பத்த வச்சு தோசைக்கெல்லாம் வை.
அடுப்பு பத்த வச்சு தோசைக்கல்ல வச்சுட்டேன் ஆண்டி.
உங்களுக்கு ஆனியன் தோசை பிடிக்குமா? சரி, கல்லு காஞ்ச உடனே அந்த மாவு எடுத்து நாம தோசை சுட்டுக்கலாம்.
கவிதா, உனக்கு பிடிச்ச ஆனியன் தோசை கவிதா. ஆண்டி, எனக்கு ஆனியன் தோசைனா ரொம்ப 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 பிடிக்கும் ஆண்டி. ஃபர்ஸ்ட் தோசை சுட்டுக்கலாம். எங்க அம்மா அப்படிதான் சுடுவாங்க. சுட்டுட்டு அது மேல வந்து வெங்காயத்தை தூவிப்பாங்க.
அதான் செய்ய போறோம் கவிதா. ஃபர்ஸ்ட் தோசை ஊத்திக்கிறோம். அப்புறம் பொடியா நறுக்குன்னா அந்த வெங்காயத்தை நாம தோசை மேல போட்டுக்கிறோம். தோசை மேல ஆனியனை போட்டுட்டு அதுக்கப்புறம் நாம ஒரு மூடி எடுத்து மூடி வைக்க போறோம். அடுப்பை சிம்ல வச்சுக்கிறோம்.
ஓகே ஆண்டி, அடுப்பு சிம்ல வச்சுட்டோம். சரி, நம்ம தோசை திருப்பி போடக்கூடாதா ஆண்டி?
நம்ம அந்த தோசையை திருப்பி போட தேவையில்லை. அதுக்கு தான் நாம ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிருக்கோம். அதுலயே வந்து ஒரு 5ல இருந்து 8 நிமிஷம் வரையும் அதுல வெந்துடும். வெந்ததுக்கு அப்புறம் மூடி எடுத்தா இதோ ஆனியன் தோசை ரெடி ஆயிடுச்சு.
அம்மா, சூப்பரா இருக்கும்மா தோசை. இது எப்படி எனக்கு வீட்ல சுட்டே கொடுத்தது இல்லம்மா நீனு.
சரி ஓகே, அடுத்ததான் உங்களுக்கு நான் தக்காளி தோசை ஊத்தி தரேன். தோசை மாவு எடுக்கிறோம், தோசை சுடுறோம். அதுக்கப்புறம் அது மேல பொடி பொடியா நறுக்கணும் நம்ம தக்காளியை அது மேல தூவுறோம்.
வாவ், நான் தக்காளி தோசை கேள்வியே பட்டதில்ல. சூப்பரா இருக்கு ஆண்டி.
அந்த தக்காளி தோசை மேலேயும் ஒரு மூடி வச்சு மூடி வைக்கிறோம். 5ல இருந்து 8 நிமிஷம் வரையும் வேக வைக்கிறோம். அதுக்கப்புறம் வெந்த உடனே தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு பாரு.
ஆண்டி, தக்காளி தோசை ரொம்ப சூப்பரா இருக்கு ஆண்டி. வாவ், ரொம்ப யம்மியா இருக்கு ஆண்டி.
நான் அந்த தக்காளி தோசையை ஒரு பிளேட்ல மாத்திக்கிறேன்.
ஏய் வினிதா, அந்த தக்காளி தோசை பாரு, அப்படியே மினி பீஸா மாதிரி இல்ல? ஆமாண்டி கவிதா, அது மினி பீஸா மாதிரியே இருக்குது. அடுத்து ஆண்டி நம்ம மாவு ஊத்துறாங்க. கேரட், ஐ கேரட் தோசை. வாவ், சூப்பரா இருக்கு ஆண்டி. அதையும் மூடி வைக்கணுமா? ஓகே ஆண்டி, 5ல இருந்து 10 நிமிஷம் வரையும் மூடி வச்சா கேரட் தோசை ரெடி ஆயிடும் ஆண்டி. சூப்பர் ஆண்டி, எங்களுக்கும் தோசை சுட கத்து கொடுத்துட்டீங்க. Super, thanks aunty.
அடுத்ததான் நம்ம தோசை மாவு எடுத்து தோசை ஊத்திக்கிறோம். புதினா தோசை ஊத்த போறோம். ஃபர்ஸ்ட் தோசை ஊத்திட்டு அதுக்கு மேல பொடி பொடியா நறுக்குனா புதினா தோசையை போட்டுக்கிறோம். இப்ப புதினா தோசை ரெடி ஆயிடும். அந்த புதினா தோசையை மூடி வச்சுக்கணும். மூடி வச்சு 5ல இருந்து 8 நிமிஷம் வரையும் வேகணும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா நம்ம புதினா தோசை ரெடி ஆயிடுச்சு பசங்களா.
ஆண்டி, நாங்க புதினா தோசை எங்க அம்மா மாவுலே இந்த புதினாவை அரைச்சி ஊத்தி செய்வாங்க ஆண்டி. நான் அதை தான் கேள்விப்பட்டேன். இப்பதான் கடை போட்டு செய்யுங்க. Super aunty.
அடுத்ததா நம்ம ஊத்தாப்பம் மாதிரி செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் கட்டையா ஒரு தோசையை ஊத்துறோம். அதுக்கு மேல ஆனியன் போடுறோம்.
ஆனியன் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நாம கேரட் கொஞ்சம் கொஞ்சமா தூவிக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று நடுவில் வச்சுக்கிறோம். அப்புறம் மூடி வச்சுட்டு ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் கழிச்சு எடுத்து பார்த்தா நம்மளுடைய காய்கறி ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சு.
அம்மா, கலர்ஃபுல்லா இருக்குதும்மா. அப்படியே சூப்பரா இருக்குமா, எம்மியா இருக்குமா.
பசங்களா, இதுக்கு முன்னாடி நம்ம காய்கறிகள் தானே தோசை சுட்டு சாப்பிட்டோம். இப்ப வந்து ஒரு டிஃப்ரெண்டா இருக்கட்டும். ஃபர்ஸ்ட் மாவு எடுத்து தோசையை ஊத்துறோம். அதுக்கப்புறம் லேஸ் எடுத்து போட்டு லேசு தோசை சுடுறோம். லேசை இதே மாதிரி எடுத்து அதில் நொறுக்கி போட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு 5லேருந்து 8 நிமிஷம் வரையும் வேக வச்சு எடுத்தா நம்மளுடைய லேசு தோசை ரெடி.
ஐ வாவ், சூப்பரா இருக்கு மம்மி, சூப்பரா இருக்குது. லேஸ்ல தோசையா? நான் இப்பதான் கேள்விப்படுறேன். ஐயோ, உடைச்சி அழகா இருக்கு மம்மி.
தோசை மாவு எடுத்து தோசை ஊத்துறோம். அதுக்கு மேல உங்களுக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு லேஸ் சிப்ஸ், அந்த லேஸை நம்ம உடைச்சி போட்டு தோசை சுடுறோம்.
உருளைக்கிழங்கு லேஸ் சிப்ஸ்ல தோசையா? இப்பதான் நான் கேள்விப்படுறேனே. வாவ், எம்மியா இருக்கும் போல. பொடி பொடியா போட்டு அதுக்கப்புறம் மூடி வச்சு 5ல இருந்து 8 நிமிஷம் வரையும் வேக வச்சு எடுத்தா நம்மளுடைய உருளைக்கிழங்கு லேஸ் சிப்ஸ் தோசை ரெடி.
பசங்களா, பரவாயில்லையே, நீங்களும் என் கூட தோசை சுட கத்துக்கிட்டீங்களே. பத்தியா, தோசையில எவ்வளவு வெரைட்டி இருக்கு பத்தியா? தோசை மாவு ஊத்துறோம். அதுக்கு மேல நம்ம சாக்லேட்டை போடுறோம்.
Wow, yummy chocolate dosa. Wow. ஆமா பசங்களா, உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் தோசை. மாவு ஊத்தி தோசை ஊத்தி அது மேல சாக்லேட் போட்டு 5ல இருந்து 8 நிமிஷம் வரையும் மூடி போட்டு வேக வச்சு எடுத்தா நம்மளுடைய சாக்லேட் தோசை ரெடி ஆயிடுச்சு. அம்மா, சாக்லேட் தோசை பார்க்கவே எம்மியா இருக்குமா. தேங்க்ஸ்மா. ஆண்டி, எனக்கு ஸ்டார் தோசை ஊத்தி கொடுங்க ஆண்டி.
சரி சரி பசங்களா, உங்களுக்கு ஸ்டார் தோசை ஊத்தி தரேன். ஃபர்ஸ்ட் ஒரு கோடு போடுவோம். கோடு போட்டுட்டு இன்னொரு கோடு போட்டு ஸ்டார் போட்டு ஒழுங்கா வரல பசங்களா. ஐயோ, சரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஸ்டார் இப்படிதான் வரும். சரி மூடி வச்சுக்கலாம். 5லேருந்து 8 நிமிஷம் வரையும் வேகட்டும். எடுத்து பார்த்தா நம்மளுடைய ஸ்டார் தோசை ரெடி ஆயிடுச்சு.
ஸ்டார் மாரி இல்லைனாலும் ஓரளவு ஸ்டாரா இருக்கு, பரவாயில்ல, ஸ்டார் தோசை ஏத்துக்கலாம்.
அடுத்ததான் உங்களுக்கு கேரட் தோசை. முதல்ல நம்ம கேரட்டு மேலே தானே தூவணும். இப்போ கேரட்டை மாவு கூட அரைச்சி அதை உங்களுக்கு தோசையா ஊற்றி தரேன். இது சின்ன சின்ன குட்டி குழந்தைங்களாம் இந்த கேரட் தோசை கொடுத்தா ஹெல்த்தியா இருப்பாங்க. அதனால தான் இந்த கேரட் தோசை.
அம்மா கூட எங்களுக்கு சின்ன குழந்தையா இருக்கும்போது எங்களுக்கு இதே மாதிரி தான் கேரட்டை மாவுல அரைச்சி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க ஆண்டி. Super aunty.
Carrot தோசையும் 5லேருந்து 8 நிமிஷம் வரையும் மூடு போட்டு வேக வைக்கணும். 8 நிமிஷத்துக்கு அப்புறம் நாம அந்த கேரட் தோசையை எடுத்து பார்த்தா வாவ், வெரி சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஃபுல்லா ரெட் கலர்ல சூப்பரா இருக்குல்ல.
ஆமா ஆண்டி, ரெட் கலர்ல சூப்பரா இருக்கு ஆண்டி. வாவ், எத்தனை வெரைட்டியான தோசை! ஐயோ வாவ், சூப்பரா இருக்கு ஆண்டி.
சரி பசங்களா, மச மசன்னு ஏன் உக்காந்துருக்கீங்க? எடுத்து ஒண்ணு ஒண்ணா சாப்பிட்டு பார்க்கலாம்ல.
ஓகே ஆண்டி, நான் தான் ஃபர்ஸ்ட் டேஸ்ட் பண்ணுவேன். ஐ, கேரட் தோசை, அதான் எனக்கு பிடிக்கும், நான் சாப்பிடுறேன். ஐ, எம்மியா இருக்கு ஆண்டி, சூப்பரா இருக்கு ஆண்டி. எனக்கு லேசு தோசை தான் வேணும். வாவ், சூப்பரா இருக்கு. தோசையில அந்த லேசு பட்டோனே நல்லா இருக்கு ஆண்டி. எனக்கு தக்காளி தோசை அம்மா, சூப்பரா இருக்குமா. இது பார்க்கவே மினி பீஸா மாதிரி இருக்குமா, நல்லா இருக்குமா.
வினிதா, உனக்கு பிடிச்ச சாக்லேட் தோசை செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதான் பாரு.
ஆண்டி, நல்லா இருக்கு ஆண்டி, சாக்லேட் தோசை எம்மியா இருக்கு ஆண்டி.
பசங்களா, உங்களுக்கு இந்த தோசை பிடிச்சிருக்காங்க பசங்களா?
தோசைனாவே எங்களுக்கு பிடிக்கும் ஆண்டி. ஆனா தோசை இவ்வளவு வெரைட்டி இருக்குன்றது இன்னைக்கு தான் தெரியும் ஆண்டி. தக்காளி தோசை, ஆனியன் தோசை, கேரட் தோசை, அதுக்கப்புறம் கேரட் அரைச்ச தோசை, ஊத்தாப்பம். அவ்வா, எங்களுக்கு ஒண்ணும் சொல்றதுக்கு இல்ல ஆண்டி, ரொம்ப பிடிச்சிருக்கு ஆண்டி. அது பார்த்தாலும் சாக்லேட் தோசை, லேசு தோசை, பத்தாததுக்கு தேங்காய் சட்னி. Super aunty, thanks aunty.
பசங்களா, நீங்களும் எது மாதிரி ஹெல்த்தியா சாப்பிட்டு லீவ் என்ஜாய் பண்ணுங்க.